ஹாய் மக்களே, நம்ம தான் உங்கள் திண்டுக்கல் பொண்ணு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி வந்து நான் வயலுக்கு வந்துட்டு வயலில் வந்து நான் இன்டர்வியூ கொடுக்குறேன். இங்கே என்னென்னலாம் நடக்குதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பை என்னால் இழுக்கவே முடியல, அதை தான் தூக்கிட்டு வேலைக்கு கிளம்பி வந்துட்டேன். ஒரு பையை அங்கேருந்து கொண்டு வந்தது வீட்டிலேருந்து. ஒரு பை பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து கடையில் பலகாரம் இதெல்லாம் வாங்கிட்டு நான் வந்து செல்லை பார்த்து பேச முடியாது, ஏன்னா கீழே கீழே விழுந்துட்டு வம்பாயிரும். அது வருஷம் நடந்துக்கிட்டே நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து அவங்க வந்து இன்னும் வரல. அவங்க வந்தாங்கன்னா அவங்க ஒரு பையன் பிடிச்சிக்குவாங்க. எனக்கு வந்து ரோட்டில் நம்மளாம் நின்றுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கா, அதான் நான் வந்து உள்ளே இறங்கிட்டேன் வயலுக்குள்ளே. இப்போ வந்து நடந்து போய்கிட்டே தான் பேசிகிட்டு இருக்கேன். நீ அவங்க வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறமா தான் வேலைய ஆரம்பிப்பாங்க. நான் போய் அப்படிலாம் இல்லை, பலகாரத்தையும் டீ சாப்பாடு எல்லாம் வச்சுட்டு சக்குன்னு வந்து கட்டிட்டு மண்டையில் துணியை கட்டிட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். செல்லை பார்த்தீங்கன்னா நான் டப்புன்னு கீழே விழுந்துட்டேன். ஏன்னா அங்கிட்டு போய்கிட்டு பூரா அப்படி தான் இருக்கும். வயக்காடுல அவங்களுக்கே தெரியும். நான் வந்து வரும்போது வந்து பஸ்ஸில் ஏறி பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அதுக்கப்புறம் அங்கிட்டிருந்து ஒரு கால் மீட்டர் நடந்து வந்து வடையை வாங்கிட்டு இப்போ உள்ள வயக்காட்டுக்குள்ளே வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு நடந்தே எப்படியும் அரை அரை கிலோமீட்டர் வரும் அன்றைக்கே சொன்னது தான். இன்னும் நாங்கள் மொதல் உரிச்சு போட்ட நார் வந்து காயலை, இனிமேல் தான் காய், அதுக்கப்புறம் தான் பிறக்கணும். பார்த்தீங்கன்னா தோப்பு வாழை எல்லாமே இருக்கும். இப்போ வந்து நான் வயலுக்குள்ளே வந்துட்டேன். வந்தால் தெரியும், பார்த்தா வாழை மரம்லாம் முழுக்கு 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 முழுக்குன்னு கிடக்கா தெரியும் உங்களுக்கே. இங்கிட்டு நம்ம உரிச்சு போட்டது பார்த்தீங்களா விளையாண்டு கிடக்கு. இன்னும் நம்ம மொதல் உரிச்சது வந்து காயலை, இனிமேல் தான் காயும். காஞ்ச பின்னாடி தான் பிறக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து அவங்க வர்றதுக்குள்ளேயே கொஞ்சம் வேலையை பார்த்துருவோம்ட்டு இப்போ வந்து உடை உடுப்பெல்லாம் மாட்டிட்டு வேலையை பார்க்க கிளம்பிட்டேன். அவங்க வந்தோடனே டீ இது சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் டீ சாப்பிடுவாங்க. வாங்க பார்க்கலாம். நாம என்ன செய்யற,
ஆ நார் உளிக்கிறேன், நார் மரம் உளிக்கிறேன், உரிச்சுக்கிட்டு இருக்கிறேன் இப்ப.
உரிச்சுக்கிட்டு இருக்கியா? சரி சரி, வேகமா உரிச்சுட்டு வந்து டீயை சாப்பிடுவா. வா வா, டீயை சாப்பிடுவா.
ஆமா, டீயா குடிக்கலாமா?
ஆ டீ வடை எல்லாம் இருக்குல்ல, வந்து சாப்பிடுவா. ஆ
மரத்தை உரிச்சு போட்டு டீயா குடிக்கலாம், டீயா குடிக்கலாம், சாப்பிடலாம்.
ஆமா ஆமா, இப்பதான் டீ வடை சாப்பிட ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
பேசுதா டீ சத்தவா?
டீசெண்டா பேசணுமா? டீசெண்டாலாம் எப்படி பேசுறது? நாங்க அப்படித்தான் பேசுவோம்.
எப்படி பேசுறது தெரியுமா?
ஆமா ஆமா, எப்படி பேசுற?
மேடம் மேடம் மரம் உளிக்கிறேன் மேடம், மரம் உளிச்சு டீ சாப்பிடணும் மேடம்,
ம் ம் ஆமா, டீ குடிக்க தண்ணி இல்லாம உட்காந்து கிடக்காங்க. ஏதோ ஒரு கேன்ல தண்ணி இருக்கு, அதை வச்சு குடிக்கலாம்.
சாப்பிட போறேன்.
எப்படின்னு பார்க்கலாம்.
டீயா குடிக்க சாப்பிடணும். தண்ணி இல்லாம கிடக்குது, தண்ணி இல்லாம கிடக்குது, என்ன செய்யறது தெரியல.
ஆமா ஆ
பருவ பிள்ளை இப்படி காய்ச்சி கிடக்குது, என்ன செய்யலாம்?
ஆ சடனா என்னன்னு தெரியலையே. தண்ணிலாம் பண்ணிக்க உட்காரட்டு, நம்ம என்ன பண்றது? சரி ஓகே மக்களே, நாங்கள் வந்து டீ வடை சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிடுங்க.
பக்கத்துல கொண்டு வத்தல கொண்டு பக்கத்துலயே குளிக்கிறோம், தண்ணி இல்லாம குடிக்க தண்ணி இல்லையே. அப்ப என்ன
இப்போதான் நாம் வந்து வடை டீ சாப்பிட போகிறோம். எப்படி பல பலன்னு இருக்கு. ஆமாம், டீ வடை டீ வடை.
டீ வடை பல விளாண்டுக்கு வடை சாப்பிட போறோம். இப்பதான் மேடம் சாப்பிட ஆ டீ
வடை சாப்பிட போறோம், டீ சாப்பிட்றோம்.
ஆமாம்,
சாப்பிட்றோம்.
குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி
குடிக்க தண்ணி இல்லாம கிடக்குறோம். வடை தின்ட்டு தண்ணி குடிக்க தண்ணி.
அப்பா இருந்து குடிக்க தண்ணி இல்லைன்ற பேச்சு தான் வருது, வேற பேச்சு.
ஆமா, என்ன செய்யலாம்?
ஆமா,
ம் டீ வடை சாப்பிட்டுட்டு தண்ணியாக குடிங்க, தண்ணியாக குடிச்சிட்டு குடிக்கலாம்.
தண்ணி இல்லை.
நார் எப்படி போகுது?
ம் டீ.
நார் மழை
அவங்க சேர்ந்தவன பத்து வீடு ஆயிரும்.
ம் இப்போ வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்கே இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் நடக்கணுமாட்டிருக்கு. நேற்று சாப்பிட்ட இடம் தான் வேப்ப மரம். வேப்ப மரத்துக்கிட்ட தான் சாப்பிடணும். அதான் சரி என்னோட பையன் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு நான் வந்து வாட்டர் கேனோட நடந்துக்கிட்டு இருக்கேன். சரி நடந்துக்கிட்டே ஒரு வீடியோ எடுப்போம், ஏன்னா அப்புறம் நம்ம நின்று வீடியோ எடுத்தோம்னா நேரம் ஆயிரும்ல. அதுக்காக தான் நான் வந்து நடந்துக்கிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க வந்து எனக்கு பின்னாடி வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னோட செப்பல்ஸ் அங்கே தான் இருக்குது. சரி நான் வந்து எடுத்துக்கிறேன், நீங்கள் இதை மட்டும் எடுத்துவாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து அவங்க ஊரா அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அங்கே இருக்காங்க. ஏன் செருப்பு நான் வந்து எடுத்துக்கிறேன், வந்து எடுத்துக்கிறேன். அதான் அங்கே தான் இருக்கு, நான் வந்து எடுத்துக்கிறேன், வந்து எடுத்துக்கிறேன்.
நார் நல்லா விற்கணும் கொல்லணும்.
ஆமாம், நல்லா விற்கணும் கொள்ளணும், எல்லாம் சாமியா கும்பிட்டு வா. நாமா நானும் நல்லா விற்கணும் கொள்ளணும்.
எனக்கோ உள்ளதை விற்று கஞ்சி குடிக்கிறோம் நம்ம.
ஆ ஆமாம், நல்லது உள்ளதெல்லாம் சாப்பிடணும்.
என்ன செய்யறது? வேணாம் வெயில அவங்க நல்லா வாங்கணும் செய்யணும், நல்லா விற்பனை ஆகணும்.
ஆ ஆமாம். மு முனிமா இங்கே கூட ஒரு மரம் இருக்குது, அதை மட்டும் உரிச்சு போட்டோம். சின்ன கண்டு, ஒரு சின்ன மரம் வந்து தப்பி போயிடுச்சு, அதை வந்து உரிக்க சொல்லிட்டேன்.
மரத்துட்டு புரிஞ்சுப்பா. குடிக்க தண்ணி இல்லாம நம்ம அந்த வயக்க வயக்காட்டுல வேணாம் வெயில என்ன வடுவிட்டு கிடக்குறோம், என்ன செய்யறோம்?
ஆ ஆ
கேமரா இருக்குங்க. கச்சை கொண்டு ஒரு பாட்டில் இருக்கலாம்.
ஆ சரி, கொஞ்சம் நல்லா அளவா பேசுங்க.
ம் ம் நல்லா நீட்டா நல்லா பேசு.
ஆமா நீட்டா. நாம என்ன சாப்பாடு கொண்டு வந்தா?
என்ன சாப்பாடு?
ஆ
இந்த தண்ணி கஞ்சி இல்லாதவோ விற்று என்னத்தவோ முடி கஞ்சியா கூலிக்கு
அங்க உடனே அதெல்லாம் வகை வகையா கொண்டு வரேன் நல்லா. ஆ தண்ணி கஞ்சி இல்லாததுக்கு அதாத்தானே.
தண்ணி பத்தலங்க. ஆமா, என்னத்தவோ இந்த வேணா வெயில பழைய சோறை கொண்டுட்டு வந்து கொடுக்குது.
ஆ மற்றவங்க கூட கொஞ்சம் இதாக கொண்டு வர, நீங்க அப்படியே பார்த்தா இன்னைக்கு என்னமோ சொல்லும் போல இன்னைக்கு தண்ணி கஞ்சி தான் இருக்கு.
ஆமாம், அது உள்ளதான் சொல்றேன்டா.
ஆ ஆ ம் வத்தல் ஊறுகாய்
தண்ணி சோறு என்ன வத்தல் ஊறுகாய் என்னத்தவோ இருக்கிற கஞ்சிய.
வெட்டு காசு கொடுக்கறதில்ல, ஒண்ணும்
ஆ வெட்டு காசு கொடுக்கணும்.
ஆ
கொடுக்கல, நார் கரை கொடுக்க முடியல சொல்லுது.
ஆ வெட்டு காசு கொடுக்கணும், உறுப்பு கோழி கொடுக்கணும், ஆட்டா கொடுக்கணும், டீ
ஆ ஆ
அது என்னத்த மிஞ்சி என்னத்த மிஞ்சும் பாவம்.
வடை வாங்கணும். அதை போய் என்னத்த மிஞ்சு
அதனால காசை கொடுக்க மாட்டேங்குது அதனால
ஆ.
ஆமாம், என்னத்த வா.
தொழில
ஆ
ஆ
அதனால எங்க தொழில் பண்ணுது.
ஆ ஆமாம், பார்த்துக்கீங்களா?
ஆ, ஒரு தொழில் பண்ணுது, நாலு பேர்த்துக்கு என்ன பார்க்குறேன், வேலை கொடுக்குது.
நாலு பேர் வேலை கொடுக்கணும்னு பண்ணுது சொல்லுடி.
ம்.
ஆமாம், என்னத்தா இருக்க?
அது நாலு பேருக்கு வேலை கொடுக்கணும்.